வணக்கம். நான் கடலூர் மாவட்டத்தில் பணி செய்த போது அங்கு ஒரு காவல்துறை கூடுதல் கண்காணிப்பாளராக பணியாற்றிய திரு சக்திவேல் என்பவர் மிகவும் நேர்மையான அதிகாரி. எந்த விதமான முறையற்ற வருவாய்களை எதிர்பார்க்காதவர். அவர் தனது மகனுக்கு திருச்சியில் திருமணம் செய்தபோது அந்த திருமணத்திற்கு என்னை அழைப்பு விடுத்திருந்தார். நான் அந்த திருமணத்திற்கு சென்று அவருக்கு பல நூல்களை பரிசாக கொடுத்தேன். அவர் மணமகனுக்காக பரிசாக அவருக்கு கொடுத்தேன். அவர் என்னை பார்த்தவுடன், திருமணத்தில் என்னை பார்த்ததும் வந்து என்னை அரவணைத்து கொண்டது எனக்கு மெய்சிலிர்க்க வைத்து விட்டது. ஒரு காவல்துறை அதிகாரி, ஒரு ஏடிஎஸ்பி, அவருடைய அன்பு என்னால் மறக்க முடியவில்லை. அவர் திருமணத்தில் எனக்கு பரிசாக கொடுத்தது இந்த மரக்கன்று. இது சுமார் 8 அல்லது 10 ஆண்டுகள் ஆகியிருக்கலாம் என்று நினைக்கிறேன். இது ஒரு வெள்ளை சந்தன மரம். அவர் என்னிடம் சொல்லி கொடுத்தது, என்னுடைய நினைவாக இதை நீங்கள் உங்கள் நிலத்தில் வைக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டதன் பேரில் அப்போது வைத்த மரம்தான் இந்த வெள்ளை சந்தன மரம் என்று அழைக்கப்படும். இது பார்த்தீர்களானால் கிட்டத்தட்ட இந்த அளவு இதை அடி உரம் போட்டு இதை பாதுகாத்து நீர் ஊற்றி இவ்வளவு நாட்கள் இதை காத்துவிட்டேன். மரம் வளர்ப்பது என்பது மனிதனுக்கு அவசியமானது. இயற்கை வளம் பெருக வேண்டுமானால் இது போன்ற மரம் வளர்த்தல் மிகவும் அவசியம். முடிந்த வரையில் நீங்களும் ஏதாவது ஒரு மரமோ அல்லது 10 மரமோ உங்கள் பேர் சொல்லும்படியும் அடுத்த தலைமுறைக்கு ஒரு நன்மை செய்யும் விதமாக மரம் நடுதல் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.